வந்தாச்சுங்க. வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட பாருங்க, எங்கம்மா சாத்துக்குடி வாங்க. வந்த உடனே சாத்துக்குடி வாங்கி வச்சுக்கோ. அடுத்து என்ன வாங்க போகிறேன் குள்ளாய? பஸ்ஸு கிளம்புனா தான் வருவியா அந்த இடத்த விட்டு? ஆ,
அட இரு போட்டோம்.
அதெல்லாம் பஸ்ஸு கிளம்பிடுவா.
உண்மையா செம்ம சூப்பரா இருக்குங்க, என்னால நம்பவே முடியல.
நான் பாருங்க, அந்த இந்த விதைக்காக தான் இந்த பழத்தை. ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தினேஷ் கலை. சொல்லி ரொம்ப நாளாச்சுல. புதுசாக பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அதை வச்சு நாங்கள் தெரிஞ்சுக்கலாம் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க அப்படிங்கிறத. காலையில பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எங்கே ரெடி பண்ணி கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வந்து வந்துட்டு இருக்காங்க ஈரோட்டிலேருந்து. அவங்கள போயிட்டு மீட் பண்ணிவிட்டு
அது என்ன விளாகு அப்படிங்கறத அப்படியே பார்க்கலாம்.
ங்கிறத பார்க்குறதா. இதுங்க சிவாவோட அவுட்ஃபிட்டு எங்கள் பாட்டி எடுத்து கொடுத்தாங்க.
இன்னைக்குதான் ஆமாங்க தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தாங்க, போட்டே விடல. நேத்து வீட்டுக்கு வந்தாங்களா, வீட்டுக்கு வந்தோடனே நான் போட்டு வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டே காட்டல அப்படின்னு.
பட் ஆனால் ஜிப்பு பிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
ஆமா சரி பரவாயில்ல, ஆனா சூப்பரா இருக்கு.
ஜிப்பு பிச்சுக்கிச்சு. ஆமாங்க,
போட்டே காட்ட மாட்டேங்கிறீங்க என் கண்ணுலயே அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா.
அதுக்காகவே மெயினாக போடு.
அப்புறம் எங்க வச்சேன்னு தெரியல, அப்புறம் இப்ப தேடி எடுத்து போட்டு விட்டேன்.
ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இல்லை?
நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதுதான் எங்க பாட்டி தான் பர்ஃபெக்டா எடுத்திருக்காங்க.
ஆமாம்
வேற யாருமே பெருசா எடுப்பாங்க, சின்னதா எடுப்பாங்க.
ஆமாம். எங்க
அவங்க ஆளு நாங்க போகாமலே கரெக்டா எடுத்துட்டாங்க. சட்டையும் கரெக்டா இருக்கு, பேண்ட்டும் கரெக்டா இருக்கு.
எனக்காடி தெரிஞ்ச ஸ்டால் நானாக போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் கிழவியை வந்து நான் கிழவின்னு கூப்பிட்றோம், அதனால அதில் பிடிக்கல. நான் இன்னைக்கு நேற்று இல்லை, சிவா மாதிரி இதுக்குள்ளேருந்து கிழவினே கூப்பிட்டு பழகியாச்சு. அது அவங்களுக்கு பெருசாக தெரியாது. மாற்றி கூப்பிட்டா எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான்
இல்லைங்க, அது ஆல்ரெடி சொன்ன சொல்லியாச்சு.
ஏன்னா நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்கறதுனால அது மாற்ற முடியாது குள்ள.
இல்ல மாத்திக்கிறோம்,
எப்படி குள்ளாயே?
முடிஞ்சாலும் வீடியோக்காக மாத்திக்கிறோங்க.
சரிங்க. இருந்தாலும் நடிக்கக்கூடாதுல்ல, அப்படியே ஒரு ரியாலிட்டியாகவே போயிட்டு இருக்குங்கள, அடுத்தது மாற்ற முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளாக மழை, கிளைமேட்டும் இங்கே ஓவராக ஒரு மாதிரி இருந்தது. இப்போ 2 நாளாக தான் வெயில் அடிச்சிட்ருக்கு. அதனால தான் குள்ளாய்க்கு ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவள் ஏன் டயர்டாக இருக்கான்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஏற்கனவே லைவ் டெஸ்ட் ப்ரெக்னன்சி டெஸ்ட் வீடியோவே போட்டோம். அதனால தான் அந்த ப்ரெக்னன்சி டைம் வந்தாலே வந்து கொஞ்சம் டயர்டாக ஒரு மாதிரி இதாக தான் இருக்கும். அதனால தான் குள்ளாய் எப்படி இருக்கிறா
ஆமா, டிராவல் ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, பக்கத்துல, அதனாலதான் போறோம்.
பக்கத்தில்.
அதுவும் இல்லாம என் தலை 4-5 நாளா வச்சு சடை புடிச்சுக்கிச்சு. நான் இன்னைக்கு எப்படி சிக்கு எடுத்து சீவ போறேன்னு தெரியல.
அது அவளுக்கு ஒரு கவலை.
ஆமா
இது ஆள் கூப்பிட்டு வரேன். ரெண்டு பேரும் கிளம்பியாச்சா? ம் சிவா நீ பா, இதான் பழம் மாதிரி இருக்காங்க அன்னைக்கு.
அவ்வளவுதான். ஆகணும் தலை.
என்ன ஊரில் உள்ள வந்துருக்காங்களா?
இப்போ நயினார் பாளையம்
ஐநாள் பாளையத்தில் இருக்காங்கங்க. காலையில் ஃபோன் அடிக்கும்போது சேலத்தில் இருக்கான்னாங்க. எப்படியும் 3 மணி நேரம் ஆகிடுங்க வர்றதுக்கு. விருதாச்சலத்தில் போயிட்டு பார்க்கணும் அவங்கள. அதான் 10 மணிக்கு அங்கேருந்து கிளம்பணும்னா கரெக்டாக இருக்கும்.
10:30க்கெல்லாம் ரீச் ஆயிருமா?
அப்படியே போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க கேட்டு அப்படியே அது ஒரு விலாகாக போட்டுருவாங்க இன்றைக்கி.
ஆமா,
வந்தாச்சுங்க. வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட பாருங்க, எங்கம்மா சாத்துக்குடி வாங்க. வந்த உடனே சாத்துக்குடி வாங்கி வச்சுக்கோ. கேட்டேன்,
நம்ம இதுலலாம் 60 ரூபா தானே, 2 கிலோ 60 ரூபா தானேப்பா.
வாங்க. வந்தோடனே சாத்துக்குடி வாங்க. கிலோ 60 ரூபாயா?
இது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது.
அதான் என்னன்னு
டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ஆனால் நல்லா இனிப்பாக இருக்குது. அடுத்து வந்து மாமியார் வந்து குள்ளாய்க்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி தராங்க. ஏம்மா உங்கள் அம்மா பழம் வாங்கி தரதான் வர சொன்னியா? ஏன் அடுத்து என்ன வாங்க போகிறேன் குள்ளாய?
அடுத்து ஒன்றும் இல்லை, பஸ்ஸுக்கு
மாமியார் வந்துட்டாங்க. எல்லாத்தையும் குள்ளாய் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டா அடுத்து உங்களை பஸ் ஏற்றி விட்டு போக வேண்டியதுதான். பேக்கரியில் என்ன வாங்க போகிறீங்களா? அதாவது என்னம்மா என்ன என்ன கேட்குற?
அது எடுக்கணும். சும்மாங்க, அவ்வளோதான்.
வளையல் கேட்குறா.
அடுத்து பஸ்ஸுக்காக வெயிட்.
நான் பையெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு வாங்கி கொடுத்ததெல்லாம் எல்லாம். அதான் சரி வந்து பார்த்தலாம். அங்கே 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது இங்கே பக்கத்துலேயே 20 கிலோமீட்டர் முடிஞ்சுன்னு குள்ளாய் வந்து ஏற்றிட்டு வந்துட்டா. கிளம்பலாமா?
ஆ
வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும், நீ தான் வீடியோ.
ஆமாம், பஸ்
அவ்வளோதாங்க, பஸ் ஏறிட்டாங்க, கிளம்ப போகிறாங்க. போதா அப்புறம் அந்த பஸ்ஸில் ஏறு.
போயிட்டு வர சிவா.
ஆ பார்த்து பார்த்துறோம். டாட்டா காமிச்சாடா ஆயாவுக்கு. ஆ
ஏ
பஸ்ஸு கிளம்புனா தான் வருவியா அந்த இடத்த விட்டு? ஆ
அட இரு போட்டோம்.
அதெல்லாம் பஸ்ஸு கிளம்பிடுவா. போயிட்டு வரத்தாச்சுங்க, ஒன்றும் முடியல, வெயில் போட்டு தாக்குது.
ஆமாங்க, செம்மையா.
வர்ற வழியில இந்த தர்பூசணி வாங்கணும், மஞ்சா இருக்கும்ல உள்ளே வெட்டினா அந்த
அது நானே பார்த்ததில்ல, இவர் சொல்றாருங்க. அது எப்படிதான் இருக்கும்னு பார்க்கணும்.
அது வேற வாங்கணும்.
ஆமா வாங்க.
தரமா
உண்மையா செம்ம சூப்பரா இருக்குங்க.
நான் பாருங்க, அந்த இந்த விதைக்காக தான் இந்த பழத்தை நான் கிலோ 30 ரூபா கொடுத்து வாங்கினேன்.
என்னால நம்பவே முடியல.
இல்லை நான் வாங்க மாட்டேன்.
நான் நம்பவே இல்லைங்க. இப்போ நம்புறேன். உண்மையா ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அந்த ரெட் கலரை விட இப்பெல்லாம் ரெட் கலர் டேஸ்டே வரமாட்டேங்குதுங்க, சப்புன்னு இருக்கு. இது உண்மையா ரொம்ப நல்லா இருக்குங்க. குடுமாமா ஒரு பீஸ் போட்டு சின்னதாக வெட்டி கொடு.
பரவாயில்ல, விதையை கலெக்ட் பண்ணுங்க.
ஆமாம், தட்டுலேயே கொட்டு.
இந்தாப்பா விதையை, இந்த விதையை எடுத்து பத்திரமா வை.
சிவா அந்த சட்டையை கட்டி விட்டு வரான் இருங்க சிவாவுக்கு.
சூப்பராக இருக்குதுங்க. இந்த
இருக்கு. நான் சாப்பிட்டேங்க, உண்மையாக டேஸ்ட்டாக இருக்கு.
சாப்பிட்டோம் வீடியோ திரும்ப ஒரு வாட்டி நடிச்சு காட்டுறீங்க.
விதைய கடிச்சு மென்றாத.
சூப்பராக இருக்கும்.
இங்க பாருங்க, உண்மையா இதை நம்ப முடியுதா?
இது ஆச்சு எல்லாத்தையும் எதுக்கு எடுத்தாலும் ஓவர் எக்ஸைட்மெண்ட் தாங்க.
இல்ல, என்னால உண்மையா இன்ன வரைக்குமே நம்ப முடியல. சிவா அழுகுறாங்க அதுக்குள்ள.
வந்து தாகம் தீர அந்த வாட்டர் மெலன், அந்த சாத்துக்குடி, அது பேர் என்னமாச்சி, தர்பூசணி ஃபுல்லாக சாப்பிட்டாங்க.
ஆமா ஆமா. அப்புறம் வந்து
அப்புறம் வந்து அவங்க அம்மா என்னென்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு இப்போ அவங்க காட்டணுமா.
சிவா, ஆமா கண்டிப்பாங்க, அதுதான் இது. சிவாவுக்கு வந்து நபாட்டியும் இந்த இதுவும் வாங்கி கொடுத்தாங்கங்க.
அப்புறம் மெயினாக ஈரோட்லேருந்து அப்புறங்க அந்த வரிக்கி இருக்குல்ல பெருசாக, இது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
இதுக்காக தான் நாங்கள் போனதே. எப்பவுமே நான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எப்போ வந்தாலும் எங்கள் அம்மா இது வாங்கிட்டு வந்து இதை
வாங்கிட்டு வந்துடுவாங்க வரிக்கி. ஏன்னா இங்கெல்லாம் ரேட் அதிகம். ஒரு வரிக்கே இது என்ன 2 ரூபா 3 ரூபா வரும்.
7 2 ரூபா 3 ரூபாயா?
ஆ
7 ரூபா 8 ரூபா.
ஐயோ
2 ரூபா 3 ரூபாய்க்கு உனக்கு அழைப்பாங்களாம். அதனால இது ஆமா, இந்த கம்பெனி அங்க எங்க அம்மா வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கா, அதனால அதனால எப்போ
அப்புறம் இதை ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா? அவனுக்கு பிரித்து கூட அவன் பாரேன், அவன் அதுக்குள்ளே என்னென்ன பண்ணுறான் பாருங்க. சிவா அதெல்லாம் எடுத்து அந்த பழத்தெல்லாம் எடுத்து கூட அம்மாட்ட. மெயினாக அதை பாருங்க, இப்போ அங்கே சப்போட்டா வாங்கிட்டு வந்தேன் நான், அது விதைக்காகவே வாங்கினேன். அதை காட்டாங்க, காட்டுக்குள்ளே நீங்கள் காட்டுங்க. வந்தோடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன். காலைல ட்ரெஸ்ஸை எப்படி போட்டிருந்தான் பார்த்தீங்களா? காரணம் பண்ணி மாதிரி பரலாங்க வந்து இப்போ அவன், அதுக்கு தான் மாற்றியாச்சு.
ஆமா, இங்க பாருங்க.
சப்போட்டா காட்டேன், எவ்வளோ பெருசு இருக்கும்?
ஆமா
3 பழம் தான், அரை கிலோ. அதுக்காக தான் இது விதை எடுக்கிறதுக்காக மெயினாக இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, சாப்பிட்றோமோ இல்லையோ நாங்க எல்லா பழமுமே எதுக்காக வாங்க விதை சேகரிச்சு டப்பாவில் வச்சுப்போம்.
இந்த சார் விதை எடுத்து
ஆனா போடுறதுக்கு வரும், செடியும் வரும், வைக்கிறதுக்கு இடம் இல்லாம ஆல்ரெடி எல்லா இடத்துலயும் வச்சாச்சு.
வைக்க இடம் இருக்காது.
அதனால இது எங்க பாருங்க.
இருந்தாலும் சப்போட்டா எனக்கு பிடிச்சிருந்தா அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, இதெல்லாம் எங்க வாங்கினாங்கன்னு தெரியல, அங்கேயே வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஈரோட்டில் வாங்கியிருப்பாங்க. அப்புறம் தான் அந்த சாத்துக்குடியோ அது என்னமோ ஒன்று இருக்குது பாருங்க.
சிவாக்கா. ஆமாங்க, இது வந்து
இது செம்ம ஸ்வீட்டாக இருக்குங்க. இதுக்கு 60 ரூபாய் கிலோ. நல்லா இனிப்பாக இருக்குது.
ஆமா, ஆனா இங்கெல்லாம் 50 ரூபான்னு விக்குதுங்க.
ஆனால் குட்டி குட்டியாக, அது பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். வேறு வெரைட்டி.
அது கமலா ஆரஞ்சு, இது வேற ரகம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இதுவும் விதைக்காக தான் வாங்கினோம், ஆனா விதையவே காணோம்.
அது சீட்லெஸ்
அப்புறம் வந்து இந்த கேக்குங்க, தூள்.
பன்னுங்க. இது சூப்பராக இருக்கும்.
ஆமா, தூள் கேக்கு, அதுவும் இந்த கம்பெனிலேயே வாங்கிட்டு வந்தாங்களா.
பன்னு தூள், கேக்கு தூள்.
அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம்
புடவையை ஏண்டி தூக்கிட்டு வந்த?
புடவை, அது எனக்கும் எலுமிச்சம்பழம் இத்தனை எடுத்துட்டு வந்துருக்குறாங்க.
எலுமிச்சை பழம் எடுத்து வந்திருக்காங்க.
இத்தனை நான் என்ன பண்ண போறேன்?
ஐயோ தூக்கி தான் போடுவா பாவம். ஊறுகாய் போட்டுக்க, ஊறுகாய் போட்டுக்கலாம்.
பாத்திருந்தேன்னா அங்கே.
வேற
அப்புறம் அவ்வளோதாங்க, 2 புடவை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
அதுக்கு தாங்க பாருங்கள், அம்மா அம்மான்றது எவ்வளோ பெரிய இதாக பார்த்தீங்களா? தான் பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு என்னென்ன வருது பாருங்கள்.
அதுக்கே பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கங்க.
வெயில தாங்க முடியலங்க. சரிங்க, ஏங்க நீங்கள் ரியாக்ஷன் கொடுக்காம சாப்பிடுங்க. அதாங்க அவங்கள பஸ் ஏற்றி விட்டு வந்துட்டோம். பேசிகிட்டு இருக்கோம்.
இல்ல பேசிட்டு உக்காந்துருக்கலாம்னு சொன்னாங்க. அங்க எங்கேயும் வண்டியும் நிறுத்த முடியல. வர்ற வழியில திட்டிக்கிட்டே வந்தேன், நிறுத்திருக்கலாம்ல, ரொம்ப லாங்ல இருந்து வராங்க. ஏன்னா இந்நேரத்துக்கு நாங்க வீட்டுக்கு போனாலும் தண்ணிலாம் வராது, சாயங்கால டைம்ல தான் வரும்.
ஆமாம்,
அங்க அக்கம் பக்கத்துலயும் யாரும் இருக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
அதிகமாக பேச மாட்டாங்க. ஏன்னா கிராமங்களால அதிகமாக வேலைக்கு போயிடுவாங்க.
ரெண்டே வீடு தான் அங்க பக்கத்துல, எங்கேயும் தண்ணியும் கேட்க முடியாதா. அதனால சரி கொஞ்சம் டைமுக்கு போனா நம்ம கிட்ட பேசிட்டு உக்காந்துட்டு அப்புறம் போய் புடிச்சுப்பாங்க.
அங்கே வெயிலுங்க, சூட்டில் இவ்வளோ நிற்கக்கூடாது. என்னாலே நிற்க முடியல. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கா. வெயில் டைமில் போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் நிற்கக்கூடாதுல்ல.
வெய்ய தான் தாங்க முடியல. ஆனா
அதனால சரி வா குள்ளாயி அப்படின்னு பிடிச்சி இழுத்துருந்தாங்க.
நாங்க போறப்பவே பஸ்ஸு நிக்குதுன்னு போலீஸு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க செம்மையா.
வர வழியில ஆமாம்
அதனால வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு இது பண்ணிட்டோம். அப்புறம் வெயில்ல போறாங்க. அங்க போனா ஒரு 2 கிலோமீட்டர் ஆகுமா திருநெல்லூர், நடந்து வேற போகணுங்க. அங்க ஆளும் இல்லை கூட்டிட்டு போறதுக்கு. இந்த வெயில்ல 2 கிலோமீட்டர் நடந்து தான் போய் ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. டைமுக்கு தான் பஸ் இருக்கு, 12:30க்கு தான் இருக்கு. இந்நேரம் அதுவும் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் போகிறாங்க. அதான் இங்கே ரொம்ப நாளாச்சா, இவ்வளோ சரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சாங்க போல். முடியாத சுச்சுவேஷனாக இருக்குது. ஊருக்கு போனோம், சித்திரை பொண்ணுலாம் போனால், ஏன்னா போகிற ஐடியா எங்களுக்கு போகிறதுக்கான இது இருக்கான்னு தெரியல.
இன்னும் 1 வீக்ல வருவாங்கங்க. ஆமா
வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போகணும்.
ஆமா.
வீட்டில் என்ன ஸ்பெஷல் மாலிகே?
இன்னைக்கு எங்கள் வீட்டில் இட்லி சாம்பாருங்க.
இட்லி. ஆமாங்க, அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா.
சாம்பார் வச்சு
காலைல நான் வீடியோலாம் ரெடி பண்ண போகலான்னு சரி வேணான்னு விட்டுட்டேங்க.
அப்புறம் காலையில், ஆமாம், அப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் கொண்டு போய் கொடுத்தேன்.
சாம்பார் வச்சா பொடி அரைச்சிருந்தா.
அவங்க ஆனால் காலை சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டாங்க. ஏன்னா டைம் ஆயிருச்சா, அதனால சாப்பிட்டுட்டாங்க. மத்தியானத்துக்கு இட்லியா இட்லியான்னு கேட்டாங்க. ஆமாம்மா, அதை தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லைன்னு கொடுத்தனுப்பி.
அப்புறம் நைட்டு சரி பொடியை அரைக்கிற வீடியோ போடலான்னா இவ தான் வேணான்ட்டா. இதெல்லாமா வீடியோ போடுற, இதெல்லாம் தெரியாதானங்க. நல்லா அரைச்சிருந்தாங்க, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா
நான் எப்போ ஊறுகாய் அரைச்சாலுமே டேஸ்ட்டாக அரைப்பேன். அதுக்கே எங்கள் அம்மாவுக்கே கொண்டு போய் கொடுத்து, நீ அரைக்கிற பொடிக்கும் நான் அரைக்கிற பொடிக்கும் எவ்வளோ டேஸ்ட் வித்தியாசம் இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன்.
போட்டி போடுறாளாம்.
ஆனால் கொண்டுட்டு போகல. ஏன்னா அவங்கக்கிட்டேயும் பொடி இருக்குது, அதை எடுத்து வீணாக தான் ஆக்குவாங்க.
ஆமாம்,
அதனால
அவ்வளோதாங்க இந்த விளாக் இதோட முடிஞ்சதுங்க. இவ்வளோ தான் சுத்த முடிஞ்சது, இவ்வளோ தான் என்னால் வீடியோ கவர் பண்ண முடிஞ்சது. இன்னொரு நல்ல வீடியோவில் திரும்பவும் மீட் பண்ணலாங்க. Bye family.
பாய்ங்க.